ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, தங்கமே, கலங்காதே. உன் கண்ணில் கண்ணீர் வடிகின்ற பொழுது என்னால் அதிகமாக நேசிக்கப்படுகிற நீ அழுவதை அம்மாவால் எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? பொறு, எல்லா பிரச்சனைகளையும் அம்மா சரி செய்கிறேன். உன் கண்ணில் கண்ணீர் வடிவதை என்னால் பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை. நான் எவ்வளவு சமாதானம் கூறினாலும் நீ அந்த கஷ்டத்தை நினைத்து நினைத்து புலம்புகிறாய். நான் சரி செய்கிறேன், அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன், என் பாதத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு என்று எவ்வளவு ஆறுதல் கூறினாலும் அதன் துன்பம் உன்னை வாட்டுகிறது. எனக்கு புரிகிறது, இல்லை என்று இல்லை. ஆனால் சமாதானம் பெற வேண்டியது சரியான விஷயம்தானே? சமாதானமாக அமைதியாக இருந்தால்தானே நல்ல முடிவை எதிர்நோக்கி காத்திருக்க முடியும். இல்லை என்றால் உன் மனம் குழம்பிக் கொண்டேதான் இருக்கும். என்னை நம்பி நானே கதி என்று வந்துவிட்டாய். அப்புறம் எதற்காக இந்த கண்ணீர்? ஏன் இந்த புலம்பல்? தங்கமே, அமைதியாக இரு. உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் உனது இந்த நிலைக்கு காரணமான முக்கியமான விஷயங்களில் எல்லாம் உன்னை இப்படி கொண்டு வந்து நிறுத்தியது எது தெரியுமா? உனது கோபம்தான். கோபம் என்பது சரியான ஒரு விஷயம்தான். ஆனால் அதை நீ எப்படி கையாள்கிறாய் என்பதில்தான் உன் வெற்றி உள்ளது. கோபம் வரத்தான் செய்யும். மனிதன் என்றால் கோபம் என்பது இருக்கத்தான் செய்யும். அதுவும் உன்னை சுற்றி உள்ள கயவர்கள், அதாவது நீ நம்பி ஏமாந்து விட்டாய், அதனால் அவர்கள் மீது உனக்கு கோபம் வருகிறது. அதை நீ காட்டும் விதம்தான் தவறு. கோபப்பட்டு அழுது ஆர்ப்பரித்து ஆங்காரமாய் அவர்கள் முன் கத்துவதால் என்ன பயன்? கோபத்தின் உச்சம் என்னவென்று தெரியுமா? அமைதி. அமைதியாக இருப்பவர்களிடம் கோபம் இல்லை என்று அர்த்தமில்லை. கோபத்தை அமைதியாகவும் வெளிப்படுத்தலாம். ஒருவரிடம் கோபம் என்றால் அவரிடம் கத்தி சண்டை போட்டுத்தான் அதை வெளிப்படுத்த வேண்டும் என்று இல்லை. அவரிடம் பேசாமல் இருந்தாலே உண்மையான அன்பு உள்ளவர்கள் உன்னை புரிந்து கொள்வார்கள். தன் மீது கோபம் உள்ளதால் தான் நீ பேசாமல் அமைதியாக இருக்கிறாய் என்பது. ஒரு வார்த்தை பேசிவிட்டாய் என்றால் அது ஒரு அர்த்தம் கொடுக்கும். ஆனால் பேசாமல் அமைதியாய் இருந்தால் அந்த அமைதி ஆயிரம் அர்த்தம் கொடுக்கும்.
தங்கமே, அமைதியாயிரு. துன்பத்திலும் கஷ்டத்திலும் துயரத்திலும் கோபத்திலும் ஏன் சந்தோஷத்தில் கூட அமைதியாய் அனுபவி. அதுதான் நல்லது. ஆர்ப்பரித்து ஆட்டம் போடுவதில் எந்த பயனும் இல்லை. எல்லாம் சில காலம்தான். இங்கு எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். எதுவும் நிரந்தரமானது அல்ல. இது நன்கு உனக்கு புரிந்திருக்கும். அமைதிப்படுத்து உன் மனதை. அமைதியாக இரு. அப்பொழுதுதான் உனக்கு முதிர்வு பெற்று உன் வெற்றி பாதை என்ன என்பது புலப்பட்டு யார் நல்லவர்கள், உனக்கு யார் உனது முன்னேற்றத்திற்கு பாடுபடுபவர்கள், உண்மையான அன்பு வைத்திருப்பவர்கள், யார் உனக்கானவர்கள் என்று பல புரிதல்கள் உனக்கு ஏற்படும். அமைதியாய் உன்னை சுற்றி நடப்பதை கவனி. யாரையும் எதிரியாய் நினைக்கும் முன் அவர் உனக்கு எதிரியாய் இருக்க தகுதியானவர்களா என்பதை ஆராய்ந்து பார். ஆம் தங்கமே, உன் எதிரி கூட உனக்கு சமமானவராய் இருக்குமாறு பார்த்துக்கொள். உனக்கு கீழே உள்ளவர்களை எதிரியாய் நினைக்காதே. அவர்கள் பாவம். உன்னிடம் சண்டை போட்டு உன்னிடம் அடித்து பிடித்து பிச்சை எடுத்து வாழ பிறந்தவர்கள். அவர்களை சீ என்று ஒதுக்கிவிட்டு போ. உனக்கு மேலே உள்ளவர்களை எண்ணி எதிரியாக நினைக்காதே. அவர்களை பார்த்து அவர்களுக்கு மேலே நீ முன்னேற வேண்டும் என்று நினை. ஆக உனக்கு எதிரியும் நண்பனும் உனக்கு இணையானவர்களாக இருந்தால் மட்டும்தான் நல்லது. தங்கமே, கோபத்தை அமைதிப்படுத்து. அனைவரையும் ஆராய்ந்து பார்த்து அவர்களிடம் பழகு. அன்பானவர்களை அடையாளம் கண்டுகொள். எதிரிகளை சமமானவர்களாக வைத்துக்கொள். எல்லாம் நல்லதாய் நடக்கும். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா. மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.